வணக்கம் அவர்களே. யாழ் வைத்தியசாலையில் மற்றொரு துயர சம்பவம். இளம் தாயொருவர் மரணமடைந்திருக்கின்றார். யாழ் போதனா வைத்தியசாலையில் 5 மாத குழந்தை ஒன்றின்ற தாய் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். வவுனியாவை சேர்ந்த இந்த தாய் குருநகர் பகுதியில் தனது சகோதரன் வீட்டில் தங்கியிருந்த வேளை சளி அதிகரிப்பு காரணமாக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்திருக்கின்றார். இவரது மரணம் தொடர்பாக யாழ் மாவட்ட திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் விசாரணைகளை கொண்டதோடு உடற்கூட்டு பரிசோதனைகளையும் அறிவுறுத்தியிருக்கின்றார். உடற்கூட்டு பரிசோதனையில் இதய வால்வுகளில் ஏற்பட்ட பாதிப்பு காரணமாக இதயம் செயலிழந்தமையால் இந்த தாய் உயிரிழந்துள்ளதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஒரு விடயத்தை இதில் சொல்ல போகிறோம் என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ கொஞ்ச காலமாகவே வந்து வைத்தியசாலைகளில் ஏதாச்சும் ஒரு இறப்பு ஏற்பட்டுவிட்டாலே உடனடியாக சமூக வலைத்தளங்களை வந்து மிகப்பெரிய அளவில் வைத்தியசாலைகளுக்கும் மருத்துவர்களுக்கும் எதிரான கருத்துக்கள் வந்து உடனடியாக வந்து போடப்படுகிறது. சிஸ்ட பிரச்சனை அப்படின்றது வேறு, ஒரு நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்க எல்லாம் இருக்குன்றது வந்து வேறு காரணம். அது வந்து மக்களுக்கு எப்பவுமே விளங்கணும். அதுக்கு ஒரு காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், மருந்துகளாலேயோ மருத்துவத்தாலேயோ வந்து 100% உடம்பின் பிரச்சனையை வந்து தீர்க்க முடியாது அப்படின்றது வந்து அடிப்படை. தொடர்ந்து அவர்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும்னு இருப்பினும் அதுதான் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதை தொடர்ச்சியாக கண்டுபிடிச்சு கொண்டிருக்கிறார்கள். உடல் வந்து 100% கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி கூட உண்மையில இல்லை என்றே சொல்லிக்கொள்ளலாம். அதனுடையெல்லாம் முயன்ற அளவு தான் வந்து அங்கே வந்து செய்து கொள்ளலாம். 100% அதை எதிர்பார்க்குறதோ இல்லது அதை கடவுள் தன்மைக்கு தூக்கி வச்சு கொண்டு பார்த்துட்டு இவையில எல்லாம் செய்ய இயலுமென்று சொல்லி போட்டு அப்படி ஒரு நம்பிக்கையை மக்களை கிரியேட் பண்ணி வச்சுட்டு பிறகு அங்கே பிழை நடந்த உடனே தூக்கி போட்டு மிதிக்கிறதெல்லாம் வந்து உண்மையில் பிரியோசனமே இல்லை. அவைக்கும் அதால் எந்த பிரச்சனையும் பிரியோசனமும் இல்லை, மக்களுக்கும் பிரியோசனம் இல்லை. முதல் விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால், மக்கள் தங்கண்ட பக்கமாக வந்து தங்களுக்குரிய சரியான வேலையை செய்யணும். அதில் ஒன்று உதாரணமாக சொல்ல போனால், நீங்கள் மக்கள் அநேகமாக தங்களோட உடலை வந்து சரியான முறையில் பேணி அல்லது மருத்துவரில் சரியான ஆரோக்கியமான சில விடயங்களை வந்து தொடர்ச்சியாக வந்து அவன் வாழ்க்கையில் கொண்டு வந்தாலே அரைவாசி வரத்துக்கு மேலே வரவே வராது. அப்போ அது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன சொன்னால், அப்படி சரியான முறையில் நீங்கள் இப்போ கொண்டு போய் பிரச்சனை வரப்போன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் அதை சரியான ஒரு டாக்டர்கிட்ட வந்து கொண்டு போக போகிறீங்க. அங்கே வந்து சரியான முறையில் உங்களுக்கு காப்பாற்றுறதுக்கு ஒரு வழி இருக்குன்னு காரணம், நீங்கள் ஏற்கனவே உங்களோட உடலை வந்து சரியாக பேணி இருக்கிறபடினால மருத்துவருக்குமோ மருந்துகளுக்கும் வந்து இலகுவாக இருக்கும் உங்களுக்கு வர்ற உங்களோட பிரச்சனையை வந்து தீர்க்கிறதுக்கு. சரியா? ஆனால் நீங்கள் உங்களோட உடலையோ உங்களோட பழக்க வழக்கங்களை வந்து சரியாக பேணாமல் வச்சுக்கொண்டு மொத்தமாக கொண்டே மருத்துவத்தை கொடுத்துட்டு நீ இப்போ இந்த பிரச்சனை தீர்த்தே ஆகணும், இல்லைன்னு சொன்னால் நீ தான் கொலைகாரன் அப்படின்னு சொல்லி சொன்னால், இல்லை உங்களுக்கு அது நடந்துட்டால் அவரை தான் கொலைகாரன் காட்டுறது வந்து உண்மையில பிரியோசனமே இல்லைன்னு சொல்லிக்கொள்ளலாம். காரணம், எந்த ஒரு டாக்டராலுமே வந்து 100% தீர்க்கல, அது இங்கே இல்லை. நீங்கள் சரி ஊரில் இருக்கிற வைத்தியசாலை திட்டி படி சொல்லலாம், சிங்கப்பூரில் சொல்லலாம், அமெரிக்காவில் நல்ல நினைக்கலாம், எல்லா இடத்தையுமே இதுதான். ஏன்னு சொன்னால் விஷயம் ஒன்று தான். சரியா? ஆனால் இந்த பிரச்சனைக்கும் சிஸ்டம் சம்மந்தம், அதான் நிர்வாகம் சம்மந்தப்பட்டு வைத்தியசாலையில் இருக்கிற வடகிழக்கு வைத்தியசாலை அதிகமாக இருக்கிற குறைபாடுகளுக்கும் வந்து சம்பந்தம் இல்லை. அது வேறு, இது வேறு. ஆனால் இது வந்து ஒரு அடிப்படையான விஷயம். சரியா? அப்போ இதுக்கும் நீங்கள் அதை காரணம் காட்டி இதுக்கெல்லாம் திட்டி ரெண்டையும் சேர்த்து கோத்து போட்டு இவங்க கொண்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி கத்துறதால வந்து பிரியோசனமே இல்லை. முதல் விஷயம் வந்து அதை விட முக்கியம், ஒரு நாளுமே வந்து நினச்சிக்கொள்ளாங்க, இறப்பு அப்படின்றது எல்லாருக்கும் வரப்போகிறோண்டு, அது எப்பவும் நடந்து கொண்டிருக்கிறோண்டு. வைத்தியசாலைகள் மருந்துகள் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்ட காலத்து முன்னமும் அப்போ எல்லாரும் என்ன இப்படி இருந்து கொண்டே இருந்தது இல்லை தானே, இறப்பு நடந்து கொண்டிருக்கிறோண்டு தான். சரியா? அப்போ அந்த விளக்கத்தையும் வந்து விளங்கிக் கொள்ளணும். எங்கன்னா சனத்துக்கு வந்து கொஞ்சம் சாவு இறப்பு மரண பயம் எல்லாம் சரியான அதை பார்த்தாலே பயம் இல்லை, அதை பற்றி கதைக்கிறதுக்கே பயப்படுறாக்கள். அதுகள் தான் வந்து இதில் வந்து இவையை வந்து ஒரு போலியான எதிர்கால நம்பிக்கையை வந்து உருவாக்கி வச்சிருக்குது. இல்லை இது இந்த இதுகள் அதாவது மருத்துவம் சம்மந்தப்பட்ட அதை ஒரு ஆக புனிதப்படுத்தினதுக்கு காரணம் வந்து இவை இதுக்கு தான். அந்த மரண பயம்தான் வந்து இவையில் ஆகலும் மருத்துவத்தை வந்து புனிதப்படுத்தினதுக்கு காரணம். மருத்துவத்தை மருத்துவம் பார்க்கலாம் சரி, இது தேவையில்லாமல் ஆக உங்கள்கிட்ட பயத்துக்கு அதை ஓவராக புனிதப்படுத்தி போட்டு அப்புறம் அங்கே நடக்கிற சின்ன சின்ன ஓட்டுகளையும் பெருசாகி காட்டி பிரச்சனை பண்ணுறதால வந்து உண்மையில் பிரயோசனம் இல்லை. சரியா? உங்களோட பயம் உங்களோட இருக்க போகுது. சரி, கடைசி வரைக்கும் பயந்து பயந்து ஒவ்வொரு நாளும் சாகிறதுக்கு ஒரு நாளையில் சிம்பிளாக சாக சேர்த்துடலாம் விளங்குது. அப்போ மிக கவனமாக இருந்தவர்கள் இப்படி சின்ன சின்ன கோட்பாடுகள் தான் வந்து நாங்கள் அடுத்தடுத்த தலைமுறை கடத்தி கடத்தி உண்மையை அடுத்த தலைமுறையில் நாங்கள் எந்த நோயும் இல்லாமலேயே நோயாளியாகி கொண்டிருக்கிறோம். காரணம் எதுக்கு எடுத்தாலும் பயம். அது அவன் தெனாலியில் கமல் சொன்ன மாதிரி அது பயம் இது பயம் எல்லாம் பயமயம். அது எங்களை தான் சொல்லிக்கான், ஈழத்தமிழ் தான் சொல்லிக்கான். அவன் எப்படி கண்டுபிடிச்சான்னு தெரியல, ஆனால் எங்களுக்கு இப்போ தான் தெரியுது, அவனுக்கு அந்த காலத்திலேயே தெரிஞ்சிருக்குது. இந்த பயத்தை தான் நாங்கள் அடுத்த ஆக்களை வந்து அடுத்த ஆக்களை பார்த்து அதை என்றோம். இல்லை எங்களுக்கு ஒரு பயம் தான் எங்களை அடுத்தவனை பார்த்து டக்குன்னு இன்னும் 100% மடங்காக காக்குது. திருந்துங்களாப்பா.